இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த பதினெட்டாவது அதிகாரமானது சவுலும் தாவீதும் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது அவர் வீடு திரும்ப மனம் இல்லாததால் சவுலோடு வீடு திரும்புகிறார். அங்கு யோனத்தானை சந்திக்கிறார். யோனத்தானுக்கு அவருக்கும் மன ஒப்பந்தமாய், அதாவது மன ஒத்து போவதனால் அவர்கள் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார்கள், பரிமாறிக்கொள்கிறார்கள். யோனத்தான் தன்னுடைய உடையை கொடுக்கிறார், வாளை கொடுக்கிறார், எல்லாத்தையும் பரிமாறிக்கொண்டு அவர்களுடைய உறவானது இன்னும் நெருக்கமாகிறது. சவுலின் என்ன ஆகிறது, அடுத்த கட்டத்தில் போகும் பொழுது இந்த இஸ்ரேல் மக்கள் எல்லாமே தாவீதின் மீது அதிகமாக அன்பு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வெற்றியிற்கு பிறகு எல்லா மக்களும் கூட்டு கூட்டாக வந்து பாடல் பாடிக்கொண்டு கஞ்சராவோடு, அதாவது மே மேல தாளங்களோடு அவரை போற்றி புகழ் கொண்டு வருகிறாங்க. அப்படி போற்றும் பொழுது சவுல் ஆயிரம் பேரை கொன்றால் தாவீது பதினாறாயிரம் பேரை கொன்றார் என்ற இந்த வார்த்தையானது சவுலை களங்கத்துக்கு உள்ளாக்குகிறது, பொறாமைப்பட ஆரம்பிக்கிறது. அன்றிலிருந்து சவுல் தாவீதின் மீது பொறாமைப்பட்டு அவர் என்ன செய்யலாம் என்று சொல்ல, மறுபடியும் மறுபடியும் பல வெற்றிகளை தாவீது கொண்டு வர மக்கள் இன்னும் அதிகமாக அவர் மீது அன்பு வைக்கிறாங்க. இதனால் தாவீது சவுல் தாவீதின் மீது இன்னும் அதிகம் சினம் கொள்ளுகிறான். அவன் எப்படியாவது தீர்த்து கடன் நினைக்கிறான். பெலிஸ்தியர் கையில் ஒப்படைத்து அங்கு கொன்று விடலாம் என்று திட்டமிட்டுகிறார். அப்போ இனி என் நீ பெலிஸ்தியரிடம் போய் அவர்களை கொன்றுவிட்டு வந்தால் என்னுடைய மகளை உனக்கு தருகிறேன் என்று சொல் என்று ஆள் அனுப்பி சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது அதை தட்டி கழிக்கிறார். நான் சிறியவன், நான் ஒன்றுமில்லாதவன் என்று மறுபடியும் இந்த திட்டத்தை சொல்ல, அப்படியே தாவீது போய் நூறு பேருக்கு பதிலாக இருநூறு பேர் பெலிஸ்தியரை கொண்டு அவருடைய நுனித்தோள்களை கொண்டு வந்து இவரிடம் கொடுக்க, அவர் தன்னுடைய மனைவி, இரண்டாவது மனைவி மில்காவை அவருக்கு மனைவியாக அமைத்து கொடுக்கிறார். இப்போ இதிலிருந்து அவன் மருமகனாகிறான். இருந்தாலும் அவருடைய கோபக்கனல் தீரவில்லை. அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வல்லமை தாவீதின் வழியாக செயல்படக்கூடியதை செயல்படுவதையும் அசுத்த ஆவி பவுலுக்கு நுழைந்ததையும் நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது பல நேரங்களிலே நாமும் மற்றவர்களுடைய நல்ல காரியங்களை பற்றி நாம் பொறாமைப்பட்டு அவர்களுக்கு தீங்கிழைக்க வெகுண்ட நேரத்தை எல்லாம் எண்ணி பார்த்து இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
தாவீது சவுலிடம் பேசி முடித்த போது யோனத்தானுடைய உள்ளம் தாவீதினுடைய உள்ளத்தோடு ஒன்றுபட்டது. யோனத்தான் அவரை தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டிருந்தார். அன்று சவுல் தாவீதை தம்முடன் அழைத்துச் சென்றார். அவருடைய தந்தை வீட்டுக்கு திரும்பி போக இசைவளிக்கவில்லை. பின்பு யோனத்தான் தாவீதுடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். ஏனெனில் அவரை தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டிருந்தார். யோனத்தான் தாம் அணிந்திருந்த அந்த மேலுடையை கழற்றி தாவீதுக்கு கொடுத்தார். அத்துடன் தம் அங்கி, வாள், வில், கச்சை ஆகியவற்றையும் கொடுத்தார். தாவீது சவுல் தம்மை அனுப்பிய இடமெல்லாம் சென்று வெற்றியை கொணர்ந்தார். அதனால் சவுல் அவரை படைத்தலைவராக்கினார். மக்கள் எல்லாரும் சவுலின் அலுவலர்களும் கூட இதை பெரிதும் விரும்பினார்கள். தாவீது பெலிஸ்தியனை கொன்ற பின் வீரர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இஸ்ரேலுடைய எல்லா நகர்களிலிருந்தும் பெண்கள் ஆடல் பாடலுடன் அரசர் சவுலை சந்திக்க வந்தார்கள். அவர்கள் கஞ்சிராக்களோடும் நரம்பிசை கருவிகளோடும் மகிழ்ச்சி பாடல் பாடினார்கள். அப்படி ஆடி பாடுகையில் அப்பெண்கள் சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், தாவீதோ பதினாறாயிரம் பேரை கொன்றார் என்றார்கள். இந்த வார்த்தைகள் சவுலுக்கு அறவே பிடிக்கவில்லை. அவர் மீதும் சினமுற்று அவர்கள் தாவீதுக்கு பதினாறாயிரம் பேர் கொடுத்தார்கள், எனக்கோ ஆயிரம் பேர் மட்டுமே கொடுத்தார்கள், அவனுக்கு இன்னும் குறைவாக இருப்பது ஆட்சி ஒன்றுதான் என்று கூறினார். அன்று முதல் சவுல் தாவீதை பொறாமை கண்ணோடு பார்க்கலானார். மறுநாளே கடவுள் அனுப்பிய தீய ஆவி சவுலை ஆட்கொள்ள அவர் தம் வீட்டில் பிதற்றினார். அப்பொழுது தாவீது ஒவ்வொரு நாளும் செய்வது போல யாழ் எடுத்து மீட்டினார். சவுலுடைய கையில் ஈட்டி இருந்தது. நான் தாவீதை சுவரோடு சேர்த்து குத்துவேன் என்று சவுல் நினைத்தா நினைத்து தம் ஈட்டியை அவர் மேல் எறிந்தார். ஆனால் தாவீது இருமுறை அதை தவிர்த்து விட்டார். ஆண்டவர் தம்மிடமிருந்து விலகி தாவீதிடம் இருந்ததனால் தாவீதுக்கு சவுல் அஞ்சினார். ஆதலால் சவுல் அவரை தம்முன்னின்று அகற்றி ஆயிரவர் தலைவராக்கினார். தாவீது வீரர்கள் முன்னின்று நடத்தினார். ஆண்டவர் தாவீதிடம் இருந்ததால் அவர் செய்த யாவற்றிலும் வெற்றி கண்டார். அவர் பெரும் வெற்றிகளை குவிப்பதை கண்டபோது சவுல் அவருக்கு இன்னும் அஞ்சினார். ஆனால் இஸ்ரேலரும் யூத மக்களும் அனைவரும் தாவீதின் மீது அன்பு செலுத்தினர். ஏனெனில் அவரே அவர்களை முன்னின்று வழிநடத்தினார். பின் சவுல், என் கை அவர் மேல் படாமல் பெலிஸ்தியர் கை அவர் மேல் படட்டும் என்று எண்ணி தாவீதை நோக்கி, இதோ என் மூத்த மகள் மெராபு, அவளை உனக்கு மணமுடித்துக் கொடுப்பேன். நீ மட்டும் வீரமுள்ள மீரமுள்ளவனாக செயல்பட்டு ஆண்டவனுடைய படைகளை நடத்தி செல்கின்றார். அப்பொழுது தாவீது சவுலிடம், அரசனின் மருமகன் ஆவதற்கு நான் யார்? என் உறவினர் யார்? இஸ்ரேலில் என் தந்தையின் குலம் என்ன என்று கேட்டார். சவுலின் மகள் மெராபா மெராபை தாவீதுக்கு மணமுடிப்ப முடிக்கவிருந்த அந்த நேரத்தில் அவள் மெகொலோயனாகிய அதிரியேலுக்கு மனைவியாக அளிக்கப்பட்டாள். அதன்பின் சவுலின் மகள் மீகாள் தாவீதின் மீது காதல் கொண்டாள். இது சவுலுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர் மகிழ்ச்சி உற்றார். நான் அவளை அவனுக்கு கொடுப்பேன், அவளும் அவனுக்கு கன்னியாக இருப்பாள், பெலிஸ்தியரும் அவனுக்கு எதிராக எழுவர் என்று சவுல் நினைத்து தாவீதை நோக்கி, இப்பொழுது என் இரண்டாம் மகள் மூலம் நீ என் மருமகனாவாய் என்று கூறினார். சவுல் தம் பணியாளர்களிடம் தாவீதோடு ரகசியமாக பேசி, இதோ அரசர் உன்மீது விருப்பம் கொண்டுள்ளார், அவருடைய அலுவலர்கள் எல்லாரும் உன்மீது அன்பு கொண்டுள்ளார்கள், அதனால் நீர் இப்பொழுது அரசர் அரசருக்கு மருமகனாயிரும் என்று சொல்லுங்கள் என்றார். சவுலின் பணியாளர்கள் அந்த வார்த்தைகளை தாவீதிடம் கூறினார்கள். அப்பொழுது தாவீது, அரசருக்கு மருமகன் ஆவது உங்களுக்கு அவ்வளவு எளிதாய் தோன்றுகிறதா? நான் எளியவனும் தாழ்ந்தவனுமாய் இல்லேன் அன்றோ என்றார். சவுலின் பணியாளர்கள் அவரிடம் தாவீது வார்த்தைகளை சொன்னான் என்றார்கள். அதற்கு சவுல், நீங்கள் தாவீதிடம், அரசர் திருமண பரிசும் ஏதும் விரும்பவில்லை, அரசருடைய அந்த எதிரிகளை பழிவாங்கி பெலிஸ்தீனுடைய நூறு நுனி தோள்களை நீ கொண்டு வந்தால் போதும் என்று சொல்லுங்கள் என்றார். தாவீது பெலிஸ்தியர் கையில் அகப்பட்டு மடிய வேண்டும் என்பதே சவுலின் திட்டம். சவுலின் பணியாளர்கள் தாவீதுக்கு அந்த வார்த்தைகளை கூறிய போது அரசருக்கு மருமகனாய் ஆவது குறித்து தாவீது மகிழ்ச்சியுற்றார். திருமண நாள் நெருங்கும் முன் தாவீது தம் ஆட்களுடன் சென்று பெலிஸ்தியரில் இருநூறு பேரை கொன்றார். பின்னர் தாவீது அவர்களுடைய நுனித்தோள்களை கொண்டு வந்து அரசனுடைய மருமகளா மருமகனாகும் பொருட்டு அவற்றை அவரிடம் சரியாக எண்ணி வைத்தார். எனவே சவுல் தம் மகன் மீக்காலை தாவீதுக்கு மணமுடித்து கொடுத்தார். ஆனால் ஆண்டவர் தாவீதோடு இருப்பதையும் இஸ்ரேல் முழுவதும் அவர் மீது அன்பு கொண்டுள்ளதையும் சவுல் தெளிவாக கண்டுணர்ந்தார். எனவே சவுல் தாவீதுக்கு மிகவும் அஞ்சினார். சவுல் தாவீதை என்றென்றும் தம் எதிரியாக கருதினார். பின்பு பெலிஸ்திய படைத்தலைவர்கள் போரிடுமாறு புறப்பட்டு வந்தார்கள். அப்படி அவர்கள் வந்தபோதெல்லாம் சவுலின் மற்ற எல்லா தலைவர்களையும் விட தாவீது மிகுதியான வெற்றி அடைந்தார். அதனால் தாவீதின் புகழ் மேலோங்கியது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ்.